அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலா வந்து ஒரு ரெசிபி தான் வந்து பார்க்க போறோம். ஒரு snacks ஐட்டம். காலையிலே வந்து செம்ம மழை, சூப்பரான ஒரு கிளைமேட்டு. இந்த கிளைமேட்டுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காரமான ஒரு நல்ல ஒரு snacks வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் இல்லாம ரொம்ப சிம்பிளான நம்ம பொருட்களை வச்சு அழகா வந்து இந்த snacks வந்து செஞ்சிடலாம். இது நிறைய பேருக்கு வேற பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எங்க அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா காரா பூந்தி தான். இந்த பூந்தி வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க பிகினர்ஸா இருந்தீங்க, ஆனா தீபாவளிக்கு வந்து நம்மளால எதுவும் செய்ய முடியலன்னு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா இந்த ஒரு காரம் வகைகள்ல இந்த பூந்தி வந்து ரொம்ப ஈஸியானது. இதை நீங்க செஞ்சு பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடலை மாவுல தான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறதே எனக்கே வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கல்யாணம் புதுசுல இது மாதிரிலாம் செஞ்சோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கடலை மாவுல தான் செய்யறாங்க அப்படிங்கறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது மாதிரி யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. ஸோ அதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அரிசி மாவு, அந்த மொறு மொறுன்னு வர்றதுக்காக ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, கால் கப்பு கடலை மாவு வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கடைசியா வந்து வறுத்து எடுத்ததுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா உப்பு சேர்ப்போம். ஆனா கொஞ்சமா வந்து சேர்த்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சோடா மாவு வந்து சேர்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பி வரும். நான் வந்து சோடா மாவு வந்து ஆட் பண்ணல. இந்த பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை வந்து நான் ஆட் பண்ணல. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நீங்க வந்து நல்லா வந்து மாவு பதத்துக்கு, அதாவது ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலக்கணும். முதல்ல வந்து நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா பூந்தி நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா விட்டு கலந்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமா வந்து தனி மிளகாய் தூளும் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லியும் பவுடரும் நான் சேர்த்திருக்கேன். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இது வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயை வந்து ஊற்றி நல்லா எண்ணெய் வந்து சூடா வந்து ஆகணும். ஆஹ் அந்த நல்லா வந்து தெரியணும், அந்த எண்ணெய் வந்து காட்டம் வந்து நல்லா தெரியும் நமக்கு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சு மேலே வரணும். ஸோ செக் பண்ணியாச்சு, நல்லாவே வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. என்கிட்ட வந்து பூந்தி கரண்டி அது மாதிரி இல்லை, உங்ககிட்ட இருந்தா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சாரணியில தான் வந்து வச்சு பண்ணியிருந்தேன். ஸோ அதனால மாவு வந்து ஒரு சில மாவுகள்லாம் வெளியில வந்து தெளிக்கும் போது அது வந்து கொஞ்சம் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கும். நடுவுல இருக்கிற அந்த ஓட்டையில வர கரெக்டான அந்த மாவுகள்லாம் வந்து கரெக்டா வந்து பூந்தி பதத்துக்கு கரெக்டா வந்துருச்சு. ஸோ வந்து நம்ம வீட்டுல வந்து நம்ம சாப்பிட போறோம், அதனால வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து யாருக்காவது கொடுக்கணும் இல்லை வந்து நிறைய செய்யணும் அப்படின்னா பூந்தி கரண்டி அப்படிங்கிறது விற்கும் கடையில, பாத்திர கடைகள்ல, அதை வாங்கிக்கோங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால நான் சாரணி கரண்டியில தான் வந்து வச்சு பண்ணியிருந்தேன். அதையும் வந்து கரண்டி நல்லா சுத்தி சுத்தி விட்டுருந்தேன். ஸோ நல்லாவே வந்து எனக்கு பாக்குறதுக்கு பூந்தி மாதிரி அழகா தான் வந்து இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி வந்து தோணுதோ அந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம். இந்த பூந்தி வந்து பாத்தீங்கன்னா நமத்து போகாம இருக்கிறதுக்கு நம்ம கரெக்டா வந்து அந்த கவர்ல போட்டு வச்சுக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நமத்து போகாது. காலையில நான் அஞ்சு மணிக்கு இதை செஞ்சேன். மழை வேற பெஞ்சிச்சு. சரி காலையில தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி வந்து செய்யலாம், தீபாவளிக்கு வந்து ஒரு snacks ஐட்டம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதை செஞ்சேன். பாத்தீங்கன்னா தெரியும், பூந்தி மாதிரி கரெக்டா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த பூந்தியெல்லாம் நம்ம வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா எண் அதே எண்ணெயில கருவேப்பிலை, வேர்க்கடலை, முந்திரி தட்டி எடுத்த ஒரு பத்து பல்லு பூண்டு தோலோடய நம்ம சேர்த்துக்கலாம். அப்ப நல்லா நல்லா வாசனை வரும். முந்திரி வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேர்க்கடலை இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வறுத்து எடுத்த பூந்தியில மேல வந்து தனி மிளகாய் தூள் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு லைட்டா வந்து உப்பு ஆட் பண்ணிட்டு இந்த தாளிச்ச அந்த கருவேப்பிலை, வேர்க்கடலை இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விடும்போது நமக்கு வந்து அந்த சால்ட்டு, அந்த அந்த சில்லியோட அந்த டேஸ்ட், அந்த காரம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சேர்ந்து அந்த பூண்டோட வாசனை, அந்த வேர்க்கடலை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அந்த ஆயில் வேற கொஞ்சம் அதுல ஆட் ஆயிருக்கனால ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா வந்து நம்ம டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து நீங்க செஞ்சு செய்யல அப்படின்னா இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்க. ஆஹ் ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான snacks. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க. இது வந்து நம்ம தீபாவளிக்குன்னு இல்லை, நம்ம எப்ப வேணா வந்து செஞ்சுக்கலாம். வீட்டுல வந்து கடலை மாவு கண்டிப்பா இருந்தா போதுமே, இதுக்கான ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நீங்க உங்க வீட்டுல வந்து என்ன மாதிரி snacks ஐட்டம் தீபாவளிக்கு வந்து செய்றீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.